Hi hello மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் இருக்கிற ஐ டெஸ்லா designing light நம்ம அந்த கடைக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ஆஃபரில் இங்கே பாருங்க எவ்வளோ light இருக்குன்னு பாருங்க. இது அப்படியே நம்ம புதுசாக இப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா இது டெக்கரேஷன் லைட்டுக்கெல்லாம் உங்கள் டைனிங் டேபிள்லேருந்து ஹால்லேருந்து பெட்ரூம்லேருந்து எல்லாத்தையும் light ஃபிட் பண்ணிக்கிறதுக்கு உங்கள் பெஸ்ட்டான ஆஃபரில் வந்து ஐ டெஸ்லா கடை வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா ப்ராடக்ட் தகுந்த தகுந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ இருந்தாலுமே உங்க லெஸ் பண்ணி
வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஐடெக்ஸ்ல வந்துட்டு நைன் ஃபிஃப்டில இருந்து உங்க light வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணா உங்க பேர் என்ன?
வெங்கடேசன்.
வெங்கடேசன். அண்ணன் பேர் வந்துட்டு பாத்தீங்கன்னா வெங்கடேசன். அண்ணா இது வந்துட்டு என்ன லைட்னா?
இது வந்து ஆக்ரலிக் மாடல்னு சொல்லுவாங்க, ஹை ரூஃப் மாடலு.
ம்
இது வந்துட்டு த்ரீ இன் ஒன் கலர் வரும்.
ம்
ஒயிட்டு, வார்ம் ஒயிட்டு, neutral light மூணு கலர் மாறும்.
இதுல மொத்தம் வந்துட்டு பாத்தீங்கன்னா மூணு கலரு. இந்த கலர் மட்டும் இல்லாம மூணு கலர் வந்து வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த லைட்டை நீங்க வாங்குனீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஆஃபரா அவங்க பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது வந்துட்டு என்ன லைட்னா?
இது வந்து சேன்லியர்னு சொல்லுவாங்க.
ஆ
செயின் மாடல் ஹேங்கிங்ல வரும்.
ஆ மேல வந்து செயின் செட்டோட செயினோட வந்துருமா?
ஹூக் செயின் வந்துடும் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ இது ரேட் ரேட்லாம்ண்ணா?
ஹூக் ஒன்று வந்துடும். ஹூக்கில் வந்து நீங்கள் மாட்டுற மாதிரி இருக்கும். ஃபேன் ஹூக் இருந்ததுன்னா அதில் நார்மலாக மாட்டிக்கலாம். இது வந்துட்டு five hundred M M six thousand ஆஃபரில் இருக்குது.
ஆ ஆ பார்த்தீங்கன்னா இது சிக்ஸ் தௌசண்ட் நம்ம ஆஃபர் தான் அண்ணன் கொடுத்துட்டு இருக்காங்க.
Flat
மறக்காம நம்ம சேனலை முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முக்கியமாக லைக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ எவ்வளோ ஆஃபர் பண்ணி எவ்வளோ கொடுத்துருக்கீங்கன்னா six thousand.
six thousand flat flat offer five hundred exclusive model இது.
இதுல light எத்தனை கொடுத்துருக்காங்க?
இதுவும் த்ரீ இன் ஒன் கலர் மேலே வரும். இதில் வந்து R G B with three in one colour வந்துடும்.
ம்
ஒயிட்டும்
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்கும்போது ஒரு ஒரு light கலர் மட்டும் தான் எரியுது. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா உள்ள ரெண்டு மூணு light கொடுத்துருக்காங்க. வேற லெவல்ல இருக்கு. உங்களுக்கு இந்த light பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம ஐட்ரஸ் கடைக்கு வந்துட்டு நீங்க மறக்காம வந்து வாங்கிக்கோங்க. என்ன மாடல்னா?
இது வந்து சேன்லியரு.
ஆ
அதே சேம் ஹூக்கு மா ஹூக்கில் மாட்டுற மாதிரி வரும். ஃபேன் ஹூக் இருந்ததுன்னா அதில் மா மாட்டிக்கலாம், மவுண்ட் பண்ணிக்கலாம்.
ஆ
இது வந்துட்டு ரொட்டேஷன் மாடலு வித்து ரொட்டேஷன்.
ஆ இது வந்து ரொட்டேஷன் மாடல்னா light நம்ம சுவிட்ச் போட்டு ஆன் பண்ண சுத்திட்டே இருக்கும்.
ஆ ரொட்டேஷன் ஆகிட்டு இருக்கும்.
இதுலயும் வந்துட்டு ஒரு கலரா இல்ல எப்படின்னா?
இதுலேயும் ஆர்ஜிபி வரும்.
ஆ
த்ரீ இன் ஒன் கலர் வந்துடும். White, warm white, neutral white.
இதுலயும் வந்துட்டு பாத்தீங்கன்னா த்ரீ கலர் தான் கொடுத்துருக்காங்க. நீங்க லைட்டை போட்டாலே ஃபுல் ரொட்டேஷனா இருக்கும். இதோட பிரைஸ் எவ்வளோ வரும்?
இது வந்து flat discount four thousand five hundred.
ஆ இது வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கவுண்டோட இது நாலாயிரத்தி ஐநூறு தான் அண்ணன் கொடுத்துட்டு இருக்காங்க.
இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் எம்எம், அது வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஆ ஆ ஆ
இதுலேயே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எம் இருக்கு, அது வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ஆ
இதில் இதை விட கொஞ்சம் பெருசானா சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கு, அறநூறு.
இது எவ்வளவு பெருசா வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு.
அது வந்துட்டு six six thousand five hundred வரும்.
இது வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த லைட்டோட டிசைனிங்கே வேற லெவல்ல இருக்கு. நம்ம ஒண்ணுமே குறைய சொல்ல முடியல. இது ஒரு light கொடுத்துருக்கிறத பார்த்தா அப்படியே அட்ராக்ஷன் வேற லெவல்ல இருக்கு. இது வந்து நம்ம என்ன மாடல்? இது மாடல்
இது வந்து ஆக்ரலிக்னு சொல்லுவாங்க. சீலிங்கில் வந்து அட்டாச்சா ஃபிட் பண்ணுற மாரி வரும்.
மேல சீலிங் வீடு கட்டிட்டோம்னா மேல சீலிங்லேயே ஃபிட் பண்ணிக்கிற மாதிரியா?
ஆமாம், நார்மல் சீலிங்லேயே ஃபிட் பண்ணலாம்.
ஆ ஆனா இதுல வந்து பண்ணி இடையில வந்துட்டு ஸ்பீக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க அந்த லைட்ல வந்துட்டு. இது எதுக்கு நான் கொடுத்துருக்காங்க?
ஆமாம், அது ஸ்பீக்கர் தான், ப்ளூடூத் ஸ்பீக்கரு.
ஆ
அதுலேயே அட்டாச்சா வந்துடும் உங்களுக்கு.
ஆ
அதில் வந்து நம்ம ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி பாட்டு கேட்கறது, வீடியோஸ் பார்க்குறப்ப ப்ளூடூத் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
ஆ நீங்க வீட்ல இருந்து பாத்தீங்கன்னா அந்த லைட்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க உங்க உங்க மொபைல் போன் எடுத்து நீங்க ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி உங்க பாட்டு கேட்டுக்கலாம். நிறைய பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. light சும்மா வேற லெவல்ல இருக்கு. இதோட என்ன ஃபீச்சர்ஸ் தான் இருக்குன்னு
இதுலேயே வந்துட்டு ஒயிட்டு வார்ம் ஒயிட்லேயே மிக்சடாக வரும்.
ம் இதுலயும் மூணு light இருக்குமா?
இது இதில் வந்துட்டு வேற வேறு காம்பினேஷனில் கலர் வரும்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா வேற வேற கலர் வரும். நம்ம அண்ணன் லைட்லாம் போட்டு போட்டு காமிப்பாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் லைட்லாம் போட்டு காமிக்கிறாங்க. இந்த லைட்டும் நம்ம சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருக்குது. நம்ம சேனலை முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, முக்கியமா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இந்த லைட்டும் பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கு. ஒரு ஒரு லைட்டுக்குமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்று எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியல. நம்ம ஐடெக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க நம்ம கும்பகோணம் வந்தீங்கன்னா நம்ம கண்டிப்பா நம்ம கடையில light புதுசா வாங்கிட்டீங்கன்னா பெஸ்ட்டான ஆஃபர் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம சேனல் முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு பாத்தீங்கன்னா மயில் டிசைன்ல இது வந்து நம்ம வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு வந்துட்டு எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. நம்ம ஐடெக்ஸ்ல ஆஃபர் போக எவ்வளவு தராங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ரூபா தான் தராங்க. இந்த இது பேர் என்னன்னா
இது வந்து ஹேங்கிங் ஹேங்கிங் சிங்கிள் ஹேங்கிங்னு சொல்லுவாங்க.
ஹேங்கிங்கா? ஆ இது வந்துட்டு எந்த இடத்துல நம்ம வீட்டு புது வீடு கட்டணும்னா எந்த இடத்துல மாட்டிக்கலாம்னா?
இது வந்து நார்மலாக டைனிங் ஹாலு இந்தமாரி நம்ம சீலிங்கில் எங்கே நம்ம பிடிச்சிருக்கோ அங்கே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ இது வந்துட்டு ஒரே கலரானா?
இது வந்து த்ரீ இன் ஒன் கலர் வரும்.
இதுலயும் white Neutral ஒயிட்டா?
ஒயிட்டு, ஆமாம், warm white, neutral white.
ஓகே. பாத்தீங்கன்னா இந்த லைட்டை பாருங்க. இந்த லைட்டை பார்க்கும்போது சும்மா வெறித்தனமா வேற லெவல்ல இருக்கு. இந்த லைட்லாம் நம்ம வீட்டுல மாட்டினோம்னா சும்மா ராஜா பகுத் மாதிரி இருக்கும். உண்மையில தான் சொல்றேன். இந்த லைட்டோட ரேட்டு வந்துட்டு ஆனா எவ்வளவு பெஸ்டான ஆஃபர், எங்கேயுமே ஆஃபர் கொடுக்குறாங்க தான். என்ன மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணிப்பாங்க, இல்ல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி பண்ணிப்பாங்க. நம்ம அண்ணன் எவ்வளவு கம்மி பண்ணி கொடுக்குறாங்கன்னு நம்ம சப்ஸ்கிரைபருக்காக தான் இவ்வளவு கம்மி பண்ணி தராங்க. நம்ம அண்ணன் இந்த ரேட்டு எவ்வளவு ஆஃபரோட இருக்குன்னு அண்ணன் நம்மள்ட்ட டீட்டெயிலாக சொல்லுவாங்க. இந்த இந்த பாயிண்டோட பிரைஸ் எவ்வளோனா
இது வந்துட்டு முப்பத்தி ஓராயிரம் உங்களுக்கு.
பாத்துக்கோங்க.
ப்ராடக்டோட பிரைஸ் முப்பத்தி ஓராயிரம் ரூபாய். அண்ணா ஆஃபர் எவ்வளவு கூட எவ்வளோ தரீங்க?
ஃபிளாட் ஆஃபர் உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம்.
ஐயாயிரம் ரூபாய் பார்த்துக்கோங்க.
டிஸ்கவுண்ட்.
ஐயாயிரம் ரூபாய் நம்ம ரேட்டு கம்மி பண்ணி தான் அண்ணன் தராங்க. அண்ணா இந்த light டு பேர் என்னண்ணா?
இதுவும் சான்லியர்னு சொல்லுவோம், சான்லியர் மாடலு.
ஆ, இதோட பிரைஸ்னா
இது வந்து பதினோராயிரத்துக்கு டிஸ்கவுண்ட் போக ஃபைவ் தௌசண்ட் டிஸ்கவுண்ட் சேம்.
பாத்தீங்கன்னா இந்த லைட்டுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஐயாயிரம் டிஸ்கவுண்ட். இந்த light வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் டிஸ்கவுண்ட் தான் அண்ணா கலந்து பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம சேனலே முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.